கண்ணியமானவர்களே, பாங்கு கூறும்போது நாய்கள் குலைப்பதற்கான காரணம் என்ன, அதில் ஒளிந்திருக்கக்கூடிய அமானுஷ்ய விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நம் எல்லோருக்குமே சிறு வயதிலிருந்து ஒரு சந்தேகம் இருக்கும். நாய் ஏன் பாங்கு சொன்னால் மட்டும் குலைக்குது, மற்ற நேரங்களை விட பாங்கு கூறும்போது மட்டும் நாய்கள் ஒரு விதமாக கத்துகின்றது, ஒரு விதமாக சப்தம் எழுப்புகின்றது அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன, யார்கிட்ட போய் நம்ம கேட்கறது அப்படின்னு விடை தெரியாமல் நம்ம சிறு வயதிலிருந்து யோசித்து கொண்டு இருந்திருப்போம். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஆய்வின் பிரகாரம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் தாலா படைத்த பிறகு மிருகங்களையும் அடுத்து படைக்க ஆரம்பித்து விட்டான், மிருகங்களையும் படைச்சிட்டான். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள இந்த உலகத்திற்கு அனுப்பும் போதே அல்லாஹு தாலா மிருகங்களையும் சேர்த்து கீழே அனுப்பிட்டான். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த மிருகங்கள்ல சில மிருகங்களை இஸ்லாத்துல தடுக்கப்பட்ட மிருகங்களாக வைத்திருந்தாங்க. சில மிருகங்கள் எப்படின்னு சொன்னா, இஸ்லாத்திற்கு மிகவும் பிடித்த, இன்னும் வளர்ப்பதற்கும், இன்னும் அதில் நம்ம சாப்பிடுவதற்கும், இன்னும் அதை நம்ம பராமரிப்பதற்கும் உண்டான ஹலாலான மிருகமாக இஸ்லாத்தில் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இன்னும் சில மிருகங்களை வளர்க்கக்கூடாது, இந்த மிருகங்களை சாப்பிடக்கூடாது, இந்த மிருகங்களை பராமரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஹராமாக்கி வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மிருகங்கள்ல ஒரு மிருகம்தான் இந்த நாய். இந்த நாய்கள் ஏன் பாங்கு கூறும்போது மட்டும் குலைக்குது அப்படின்றதுக்கான காரணம் என்னன்னா, அல்லாஹ் தாலா மனிதர்களினுடைய கண்களை விட மிருகங்களினுடைய கண்களுக்கு ஷைத்தான்கள், இன்னும் ஜின்கள், இன்னும் இப்லீஸ்களை பார்க்கக்கூடிய திறனை அல்லாஹ் தாலா அந்த மிருகங்களுக்கு கொடுத்திருக்கின்றான். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பாங்கு கூறும்போது ஷைத்தான் அந்த இடத்தை விட்டு விரண்டோடுவான். இப்போ பள்ளிவாசல்ல இருக்கிறான் அப்படின்னா, அந்த பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லப்பட்ட உடனே அந்த பள்ளியை விட்டு சில தூரம் விலகி ஓடுவான் ஷைத்தான். அதனின் காரணமாக அந்த ஷைத்தானை பார்த்து விட்டதுனால்தான் நாய்கள் குலைக்க ஆரம்பித்து கொண்டிருக்கிறது. இன்னும் சில மிருகங்கள், சில பறவைகள் கத்தும் பாங்கு கூறும்போது. உதாரணத்திற்கு சேவல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, சேவல் பாங்கு கூறும்போது கத்துவதற்கான காரணம் என்னன்னா, மலக்குமார்களை பார்ப்பதின் காரணமாக தான் சேவல்கள் கத்துது. ஷைத்தானை பார்ப்பதன் காரணமாக தான் நாய்கள் கத்துது, மலக்குமார்களை பார்ப்பதின் காரணமாக தான் சேவல்கள் கத்துது. இந்த சேவல்கள் கத்தக்கூடிய சூழல்ல நேரத்தில் நம்ம என்ன துவா கேட்டாலும், என்ன பிரார்த்தனை செய்தாலும் அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நபி அவர்களே சஹீஹுல் புகாரி என்ற கிதாபுல ரசூல்லா சொன்னதாக ஹதீஸ் ஒன்று பதிவிடப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த நாய்கள் வந்து குலைப்பதற்கான காரணம் முக்கியமாக என்ன அப்படின்னா ஷைத்தானை பார்ப்பதினால்தான். ஷைத்தானை பார்த்தாலோ அல்லது ஜின்களை பார்த்தாலோ அல்லது அந்த மரணித்த ஆவிகள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நஃப்ஸு, அந்த நஃப்ஸுகளை பார்த்தாலோ இந்த நாய் வந்து கத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து யார் கண்டுபிடிச்சிருக்கிறா அப்படின்னா சில நாட்களுக்கு முன்பு ஒரு ஆய்வுல வந்து செஞ்சு பார்த்துருக்குறாங்க. ஒரு ஆய்வு, ஏன் நாய் கத்துது, இதற்கான காரணம் என்ன, பாங்குக்கும் நாய்க்கும் என்ன சம்பந்தம், என்ன எதனால் இப்படி கத்துது அப்படின்னு ஆய்வு செய்து பார்த்தபோது அதற்கான விடையாக இதை தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த விடையை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 1400 வருடங்களுக்கு முன்பே சொல்லியிருக்கிறாங்க. நாய்கள் கத்துவதற்கான காரணம் என்னன்னா ஷைத்தான்களை பார்ப்பதனால்தான். ஆக கண்ணியமானவர்களே, நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன வயசுலேருந்து இருந்த ஒரு சந்தேகம் இதுதான். இந்த ஒரு சந்தேகத்திற்கான விடையும் இன்னும் பதிலும் இதுதான். இன்னும் இது போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்மினுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் துஆ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.